கண்டிப்பா.
ஆனா சுத்தமா அரசியலே தெரியாத ஒரு பூஜ்ஜியம் கூப்பிட்டு என்ன பண்ணி எதுக்குப்பா அரசியல் கட்சியில இருக்க, <laughs> எனக்கு விஜய் என்ன பிடிக்குங்க, எதுக்குப்பா இருக்க, நான் ஃபேனுங்க, நான் அப்படிங்க அப்படிங்க, எனக்கு அஞ்சு வயசுலேருந்து பிடிக்குங்க, என் கணவரை விட எனக்கு பிடிக்குங்க.
ம். ம்ஹும்.
இந்த மாதிரியான பதில்கள் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்தான ஒன்றாக முடிஞ்சிடும்.
ம்.
ஒரு தனி மனிதரை பிடித்து நீங்க அரசியல் களத்துக்குள்ள வருவது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை.
ம்.
இதைத்தான் நான் சொல்றேன். நான் அந்த தனி மனிதர் யாரா வேணுமானாலும் இருக்கலாம், அது விஜய் தான் இல்லை, யாரா இருந்தாலுமே தனி மனிதரை நம்பி வரல. இப்ப ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கைகள் இருக்கு, அந்த கொள்கைகள் அடிப்படையில் அவர்கள் கூட்டமாக செயல்படுகிறார்கள், அதுதான் உண்மை. ஆனா இந்த இடத்துலலாம் ஒரே தனி மனிதர், அவரே சொல்றாரு நானே நிக்கிறேன் இந்த தொகுதியா, மதுரை கிழக்கு விஜய் அவர்கள், அங்க விஜய் அவர்கள், திருப்பரங்குன்றம் விஜய் அவர்கள் அவரே வாசிக்கிறாரு.
ம்.
அப்ப அவர் ஒரே ஆளை மையமா வச்சுக்கிட்டு எப்படி வர முடியும்? ஒவ்வொரு தொகுதிகளிலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். நீங்க தனித்து நிக்கிறீங்கன்னாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்க வைக்கக்கூடிய உங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
அந்த தொகுதியில அவர்கள் என்ன தகுதியோட வாழ்ந்திருக்காங்க, என்ன மக்களுக்காக செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. இப்ப அதிமுக போன்ற கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா காலம் காலமாக ஒவ்வொரு ஒரு தெரு ஒரு இடம் கூட அவங்களுக்கு தெரியாம இருக்காது.
இல்ல தவெகவோட இல்ல இல்ல
மக்களை மக்களை சென்றடைஞ்சு நுணுக்கமா போய் பார்த்து அவங்களோட பிரச்சனைகளை எல்லாத்தையும் வந்து எப்படி சரி பண்ணலாங்கிறத நோக்கி பல ஆண்டுகள் பயணம் செய்தவர்கள்.
இல்ல தவெக வந்து இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்ச கட்சியாகவே இருந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நல்ல கள ஆய்வுகள் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க.
ரசிகர் மன்றமா இருந்ததா
ம- விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமாகவே வந்து நல்ல கள ஆய்வு தான் பண்ணிருக்கிறாங்க. அஹ் சமூக முன்னெடுப்புகளும் அவரும் பண்ணி தானே இருக்கிறார். அனிதாவோட மரணமாகட்டும், ஸ்டெர்லைட் விஷயமாகட்டும்.
இல்லைங்க, நீங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே எல்லாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
நீங்க இப்ப அனிதா நீட் மரணமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் இஷ்யூவா இருக்கட்டும், இது எல்லாருமே ஒரு மேலோட்டமாக அரசியலுக்குள்ள இல்லாதவர்கள் கூட இது சம்பந்தமா வந்து உள்ள வருவாங்க.
ம்.
ஒரு பிஸ்னஸ் பீப்புள் கூட இந்த விஷயத்துக்குள்ள வருவாங்க, இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு. அது வரைக்கும் அவங்க அரசியலே பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்க கூட வருவாங்க. நான் சொல்றது அது கிடையாது. ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறதுக்கு அந்த மண்ணுலேருந்து, அந்த தண்ணியிலேருந்து, அந்த காத்துலேருந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.